இன்னைக்கான எபிசோட்ல விஜய் கத்தணும்னா பக்கத்து வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. என்ன தம்பி என்னாச்சு, ஏன் கத்துறீங்க, ஆம்புலன்ஸ் வேற கூப்பிட சொல்றீங்க, எதுவும் காயமான்னு கேட்போம். ஆமா கத்தி நடிக்கிடுச்சு, இங்க பாருங்க ரத்தம் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்து சிரிக்கிறாங்க. என்ன தம்பி இவ சின்ன காயத்துக்கு ஏன் அப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்ல, என் பொண்டாட்டி என்னை அப்படி பார்த்துக்கிட்டா, இனி வந்து சின்ன காயம் கூட என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லி மாமி கிளம்பிடுறாங்க. பக்கத்து வீட்டுக்கு வந்தோடனே காவேரி வீட்டில் சொல்கிறாங்க, ஏன் அப்படி கத்துனாரு அந்த தம்பி அப்படின்னு சொன்னால், இல்லை உங்கள் பொண்டாட்டி அவங்கள பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டாங்களா, என்னமா ஒரு காயம் பட்டா கூட தாங்க முடியாதுன்னு தம்பி கத்துது, இப்போ உள்ள பொண்ணுங்கெல்லாம் ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, எதையுமே யோசிக்காம முடிவு எடுத்துட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி எல்லாரும் தூங்க போனதுக்கு பிறகு, ஏன் விஜய் இந்த மாதிரி பண்ணுறீங்க, நீங்களே உங்களை அசிங்கப்படுத்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, நீ எனக்கு கால் பண்ணி கேட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் காவேரி, பரவாயில்ல என் மேலே அக்கறை இருக்கிறதால கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. குமரன் மாடலிங் ஷூட்டுக்கு ஆள் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ யாருமே செட் ஆகல. கரெக்டாக விஜய் வராரு. இவங்க கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு கேமராமேன் சொல்கிறாரு. இதெல்லாம் சரி வராது அப்படின்னு சொல்லி, ஏன் நீங்கள் எங்கே போனாலும் எங்கள் பின்னாடி வந்து டார்ச்சர் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு காவேரி தான் வேணும், காவேரி கொடுத்தா நான் வட்டக்க போயிடுவேன் அப்படின்னு சொல்லி இதோட எபிசோட முடிச்சிடுறாங்க.